நைன்டி நைன் ருபீஸ் தான். நீங்கள் வெளியே பார்த்துருக்கீங்க அந்த மாதிரி நைன்டி நைன் ருபீஸோடது நைன் ருபீஸ் தான்.
எது எடுத்தாலும் நைன்டி நைன் ருபீஸுங்க. ஸோ இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற பிளாக் கலர் செட் இல்லையானா? ஸோ இது ஒரு டைப் ஆஃப் ஒரு காப்பர் சில்வர் கலந்து நைன்டி நைன் ருபீஸ் தான்.
எல்லாமே நைன்டி நைன் தான்.
நைன்டி நைன் ருபீஸ் செமண்ணா. அண்ணா அண்ணா எடுங்கண்ணா, அள்ளுங்கண்ணா அள்ளுங்கண்ணா, செமையா இருக்குது பாருங்க. நைன் ருபீஸ்க்கு இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கா?
நைன்டி நைன் நைன்டி நைன் சொல்லி வாய் வலிக்கும். ஏன்னா ஃபுல்லாமே நைன்டி நைன் தான்.
எனக்கு தான் வாய் வலிக்குது. கூட இருக்கு.
காட்டனு, சிஃபான் மெட்டீரியலு
ஆ சரி, நான் மார்பிள் மெட்டீரியல், சிஃபான் மெட்டீரியல், உங்களுக்கு வெஸ்டர்ன் டாப்ஸ்ல வெஸ்டர்ன் டாப்ஸ்ல நீங்க கனவுல நினைக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்க மாட்டிருக்கு.
எல்லாம் மிக்சிங்கில் வரும். எல்லாம் வந்து பாருங்க, கடலாவே இருக்கும். இது ஒரு சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான், அறுபத்தி ஒன்பது ரூபா.
டிஷர்ட் அண்ணா அறுபத்தொம்போதா?
ஏக்கா ஷாக் ஆயிட்டீங்களா?
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பாக.
இது இருங்க, அறுபத்தி ஒன்பது ரூபா.
எங்க ஒன்பது ரூபா, அறுபத்தொம்போது ரூபா, அறுபத்தொம்போது ரூபா, அருமையா இருக்குது.
டக்கு டக்குன்னு போகும். அவங்க வேர் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓ அண்ணா அண்ணா ஷார்ட்டும் இருக்க மாட்டிருக்குண்ணா பலாசனா.
எல்லாம் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். வாங்க, ஷார்ட் இருக்கு, லாங் இருக்கு, எல்லாம் இம்போர்ட்டட்.
ஓகே,
வெறும் ஒன் ஃபிஃப்டி மட்டும் தான்க்கா, நூற்றி ஐம்பது ரூபா.
ஒன் ஃபிஃப்டிக்கு இவ்வளோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்மளுக்கு பாட்டம் பாருங்க.
இது இருங்க சிஃபான் மெட்டீரியல்.
சிஃபான்ல அழகா இருக்கு பாருங்க. ஸோ சிஃபான் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு என்ன பிராண்ட் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த பிராண்ட்ல கண்டிப்பாக இங்க பாட்டம்.
இதுவும் பிளாக்ல ஒரு மாடல் பார்த்துட்டீங்கன்னா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது db hub தாங்க. ஸோ இந்த இடத்துல உமன்ஸ் கிளாத்ஸ் தாங்க. வெஸ்டர்ன் கொரியன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக ninety nine rupees, sixty nine rupees இப்படி பட்ஜெட் ரேஞ்சில் நம்ம பார்க்க போறோங்க. இந்த கடை எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா உக்கடம் டவுன் ஹால் வந்துட்டீங்கன்னாவே ஹெச்எம்ஆர் ரெஸ்டாரண்ட் பார்க்கலாங்க. அதுக்கு ஆப்போசிட்லயே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நீங்க பார்க்கலாங்க. ஸோ db ஹப்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே பட்ஜெட் வைஸ்ல நம்மளுக்கு நல்ல வெஸ்டர்ன் டாப்ஸ், அது போக பாட்டம்ஸ், இதெல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட். எங்கேயுமே கோயம்புத்தூரே நீங்க சுத்தி வந்தாலும் இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஸோ எது எடுத்தாலும் நைன்டி நைன், சிக்ஸ்டி நைன் இப்படி தாங்க. ஸோ அவுட்புட் பார்த்தீங்கன்னா வித்தின் ஃபோர் ஹண்ட்ரட்குள்ள நீங்க முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ள நம்ம போயிடலாம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸுங்க எல்லாமே.
எல்லாமே.
Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது db hub வந்திருக்குங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஆடி முடிஞ்சிருச்சு, இனி என்ன அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஆடி முடிஞ்சாலும் நம்மளுக்கு வந்து இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் ஆஃபர் இருந்துகிட்டே இருக்குங்க. ஸோ ஆஃபருங்கிறத விட உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பாருங்க, ட்ரெண்டி கலெக்ஷன்ஸா இருக்கு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். நம்ம db hub எங்க இருக்குன்னு சொல்லிருங்க.
உக்கடம் நாஸ் தேட்டருக்கு நேர் ஆப்போசிட்ல உக்கடம் டவுன் ஹால், அதாவது town hall to Ukkadam, Ukkadam to town hall எப்படி வந்தாலும் நாஸ் தேட்டர்னு தெரியும். இப்போ நியூ ஹெச்எம்ஆர் ஹோட்டல் ஓப்பன் பண்ணிருக்காங்க, அதுக்கு நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப் இருக்கு, db hub.
Okay sir. சரிங்க சார், நம்ம கடை ஸ்பெஷல் சொல்லுங்க சார்.
நம்ம கடை ஸ்பெஷல் ஃபுல் டாப், அதாவது வெஸ்டர்ன் டாப் எல்லாமே நைன்டி நைன் ருபீஸ் தான் ஸ்டார்டிங்.
கோரன்.
கொரியன் டாப் எல்லாமே நைன்டி நைன் ருபீஸ் தான் டாப்.
சரிங்க, டாப்ஸ்லயே கொரன் டாப்ஸ் பாப்பி போறீங்க பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
டிஷர்ட் பார்த்தீங்கன்னா
டாப்ஸ் தானுங்க சார்?
டாப்ஸ் எல்லாம் western tops ninety nine rupees.
ஆ Bottom
Bottom வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வருது. பலாசோ பேண்ட் அவ்வளோ ஒன் ஃபிஃப்டி தான்.
அவ்வளோதானா? ஓ
டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான் வரும்.
ஓ லேடிஸ்க்குன்னு ஸ்பெஷல்.
லேடிஸ்கின் ஸ்பெஷல் எல்லாமே அதே தான்.
சரிங்க,
ஃபுல்லாக ஃபுல் எல்லா ஆஃபர் இருக்கும். வாங்க வீடியோவில் பார்த்துடலாம்,
கண்டிப்பா. ஸோ சூப்பரா இருக்கு, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போயிடலாம்.
போய் பார்த்துடலாம்.
ஸ்பெஷல் இருக்கு
வாங்க, பெரிய ஸ்பெஷலாக இருக்கு, வாங்க பார்த்துடலாம்.
சார். பெருசுன்னா என்னங்க சார் சொல்றீங்க?
வாங்க, வெஸ்டர்ன் மாடல்லாம் பாருங்க, ஃபுல்லாக ஸ்லீவ்லெஸ் ஸ்லீவ் எல்லாம் இருக்கும். வாங்க,
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்ப இங்க வந்து ஸ்லீவ்லெஸ், ஸ்லீவ்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போறோம்.
எல்லாமே இருக்கும்.
சைசஸ் எல்லாம் சார் ஃப்ரீ சைஸ் தான்.
சைஸ் எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான் இருக்கும். எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான்.
ஓகே கொடுங்க.
அபவ் செவன்டீன் ஏஜுக்கு மேலே.
ஓகே, இங்க பாருங்க, செம சூப்பரான கலெக்ஷன். எப்படிங்க சார்?
சிஃபான் மெட்டீரியல் எல்லாம் எல்லாம் நைன்டி நைன் ருபீஸ் தான்.
ஓ
நீங்கள் வெளியே பார்த்துருக்கீங்க அந்த மாதிரி நைன்டி நைன் ருபீஸோடது
ஐயோ, நான் பார்த்ததே இல்லைங்க சார். ஐயோ, நல்லா இருக்கு. பார்க்கும் போதே நான் என்னமோ எது எடுத்தாலும் நைன்டி நைன் ருபீஸுங்க.
எல்லாம் எது எடுத்தாலும் நைன்டி நைன் ருபீஸ் தான்.
ஸோ கொரியர் சார்ஜ் இதெல்லாம் எப்படி சார்? நைன்டி நைன்னா நம்மளுக்கு கொரியர் சார்ஜ் இருக்கா?
அந்த ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணோம். மிக்சிங்கில் பலாசோ, ஜீனு, டாப்ஸ் எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணோம்.
ஆ சரி சரி சரிங்க
ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் கொரியர் சார்ஜ் வரும்.
சரிங்க சார். ஃபிஃப்டி ருபீஸ் கொரியர் சார்ஜ் அவ்வளோதான் வரும்.
வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் கொரியர் அவ்வளோதான் வரும். அது ஒன் டேல டெலிவரி ஆயிரும்.
ஆமாம், அவ்வளோதான். வெயிட் தகுந்த மாதிரி தானேங்க.
வெயிட் தகுந்த மாதிரி வந்து ஒன் டேல டெலிவரி ஆயிரும். இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா நாளைக்கு கிடச்சிரும் உங்களுக்கு.
ஓ செம சார், அருமை அருமை அருமை. ரேட் மறுபடியும் சொல்லிருங்க சார் நம்ம மக்களுக்கு.
வெறும் நைன்டி நைன் ருபீஸ் தான். எதுக்கு ரேட்டு சொல்லிட்டு பார்த்தாலே நைன்டி நைன் தான்.
நைன்டி நைன். சரிங்க சார்.
எல்லாத்துக்கும்
இதுல வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். சிங்கிள் சிங்கிள் பீஸ் கலெக்ஷன்ஸ் தானே சார் இதெல்லாம்?
எல்லாமே single single piece collection
single single அழகா இருக்குங்க பாருங்க. ஜுவல் செட்டோட உங்களுக்கு அழகானதுங்க. நைன்டி நைன் ருபீஸ்க்குங்க. செமையா இருக்கு. காலர் டைப் இருக்கு. ஸோ காலர் டைப்ல நம்மளுக்கு நல்ல சாட்டின்ல சாட்டின்ல பட்டன் வச்ச மாதிரி எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. சீக்கிரம் உங்களுக்கு காமிக்கணும். இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற பிளாக் கலர் செட் இல்லையானா? ஸோ இது ஒரு டைப் ஆஃப் ஒரு காப்பர் சில்வர் கலந்து நைன்டி நைன் ருபீஸ் தான்.
எல்லாமே நைன்டி நைன் தான்.
நைன்டி நைன் ருபீஸ் செமனா அண்ணா. அண்ணா எடுங்கண்ணா, அள்ளுங்கண்ணா அள்ளுங்கண்ணா, செமையா இருக்குது பாருங்க. நைன்டி நைன் ருபீஸ்க்கு நான் காமிக்கிறது என்னமோ கம்மியாக தான் காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ இங்க பாத்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ்க்கு நீங்க இப்படியே வேணாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இல்ல நீங்க பிக் கேட்டீங்கன்னா நீங்க பிக் மூலியமா கூட
இல்லை பிக்கு வந்துட்டு அனுப்ப மாட்டோம்.
அனுப்ப மாட்டீங்க.
ஆமாம், ஏன்னா இதில் வந்து டென் தௌசண்ட் மாடல்ஸ் இப்போ மட்டும் நம்ம சாம்பிள் இருக்குது.
அப்புறம் எப்படிங்க சார் செலக்ட் பண்றது?
அது போக குடோனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறையா ஆன்லைனில் வீடியோ கால் தான்.
ஓகே சார், ஓகே. அப்ப நம்ம காமிக்கிறது தான். ஓ வீடியோ கால். ஓ சரி, ஓகே.
வீடியோ கால் மூலிமா லைவான லொக்கேஷன் பார்த்துக்கலாம்.
எங்களுக்கு அதாங்க சார் பெஸ்ட், வீடியோ கால் தான். பிக் எடுக்க முடியாது. வீடியோ காலுக்கு வந்துட்டீங்கன்னா என்ன கலெக்ஷன் இருக்குதோ அதுல உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். கரெக்டான ப்ரொசீஜருங்க. ஸோ நைன்டி நைன் ருபீஸ்க்கு அழகழகான வெஸ்டர்ன் டாப்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
இது ஃபுல்லாக ஸ்லீவு, அதுவும் நைன்டி நைன் ருபீஸ் தான்.
இதெல்லாம் ஸ்லீவ் இல்லைங்களாண்ணா?
ஸ்லீவு, ஸ்லீவ்லெஸ் எல்லாமே நைன்டி நைன் தான்.
இதுவும் நைன்டி நைன் ருபீஸ் தான். ஓ செம செமண்ணா. இதுல எல்லா கிளாத்தும் சேர்ந்து இருக்குது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ், காலேஜ் கலெக்ஷன்ஸ் சொல்லலாம். பிள்ளைங்க அருமையா போடலாம் நைன்டி நைன் ருபீஸ்க்கு. ஸோ பாட்டம் நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்குது. நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம பாத்திரலாங்க. ஸோ இதெல்லாம்
எல்லாமே நைன்டி நைன்.
அருமையா இருக்கு. இதுல வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஜுவல் மாதிரி வந்துருக்கு பாருங்க இந்த டிசைன்.
நல்லா சிஃபான் மாடல் இருக்கு.
ஸோ இதெல்லாமே நம்மளுக்கு வந்து அண்ணா எனக்கு என்னமோ நிறைய பிராண்ட் கலெக்ஷன்லையும் கூட இருக்கிற மாதிரி இருக்கு.
எல்லாமே imported model.
Imported model. ஓகேண்ணா. எல்லாமே நைன்டி நைன் ருபீஸ்க்கு. நைன்டி நைன் ருபீஸ்க்கு எங்கெங்க கிடைக்கும்? நம்ம இங்கே தாங்க, டிபி ஹப்ல தாங்க. ஸோ செமையா இருக்குது பாருங்க. மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. நேர்ல வந்தீங்கன்னா அள்ளிட்டு போயிடலாம். அருமை. ஸோ இங்க பாருங்க, தினம் ஒன்று போடலாமாட்டு இருக்குது. அருமையான கிளாத் இதெல்லாமே. ஸோ அடுத்ததுண்ணா நைன்டி நைன் ருபீஸ்க்கு இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கா?
Ninety nine ninety nine சொல்லி வாய் வலிக்கும். ஏன்னா ஃபுல்லாமே நைன்டி நைன் தான்.
எனக்கு தான் வாய் வலிக்குது.
எது எடுத்தாலும் நைன்டி நைன் rupees தான்.
நைன்டி நைன் ருபீஸ்க்கு எனக்கு சேர்ந்து வாய் வலிக்குதுண்ணா. போங்க. இங்க பாருங்க, அருமையா இருக்குது இதெல்லாம். தேடி எடுக்கும்போது அழகழகான கலெக்ஷன்ஸ் நீங்க எடுக்கலாங்க. ஸோ ஃபுல் ஹேண்டு, இதெல்லாம் ஃபுல் ஹேண்டு. ஏன்னா காட்டன்லையும் கூட இருக்கு, காட்டன்லையும் கூட இருக்கு.
எல்லாமே full hand, half hand, sleeve, cotton, chiffon material
ஆ சரி, நான் மார்பிள் மெட்டீரியல், சிஃபான் மெட்டீரியல், உங்களுக்கு வெஸ்டர்ன் டாப்ஸ்ல வெஸ்டர்ன் டாப்ஸ்ல நீங்க கனவுல நினைக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்க மாட்டிருக்கு.
எல்லாம் மிக்சிங்கில் வரும். நல்லா வந்து பாருங்க, கடலாவே இருக்கும்.
ஏன்னா உண்மையிலுமே கடல் தான். ஸோ இங்க பாருங்க, உங்களுக்காக வேண்டிய இப்போ குமி போகுது, ஒரு மலையே குமி போகுது, அவ்வளோ இருக்குங்க. நைன்டி நைன் ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ்.
கலர்ஃபுல் கலெக்ஷன் சொல்லலாங்க வித். ஸோ இது என்னன்னா இது நல்லா இருக்கு, கிளாத்தே நல்லா இருக்கு, ஒரு டிஃப்ரெண்ட் கிளாத்னு சொல்லலாம். இங்கே பாருங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பிள்ளைங்க விரும்புவாங்க. அருமை, காலர் நெக்கோட. ஸோ நைன்டி நைன் ருபீஸ்க்கு பீட்ஸ் வச்ச மாதிரி பாருங்க ஸ்லீவ்ஸ்ல. நான் நிறைய காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ நம்ம மக்களுக்கு வேண்டி எந்த ரிஸ்க்கும் இருக்கக்கூடாது, டக்கு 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 டக்குன்னு ஃபுல்லுமே களைச்சு போட்டுட்டு போயிடலான்னு அப்படின்னு காமிச்சிட்டு இருக்கிறேன். ஏன்னா கை வலிக்குதா?
வாங்க பார்த்துடலாம். கை வலிக்கல இல்ல, ஃபுல்லா மாடல் காட்டுற பிஸியில இருக்காங்க.
அருமையா இருக்குது பாருங்க, ப்ரீமியம் குவாலிட்டி இதெல்லாம். ஸோ நைன்டி நைன் ருபீஸ்க்கு வெஸ்டர்ன் டாப்ஸ் சான்ஸ்லெஸ், எங்கேயுமே தேட முடியாது. நம்ம கோயம்புத்தூருக்குள்ளார இங்கே மட்டும்தாங்க. இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. பின்னாடி உங்களுக்கு டிசைன், முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு ஃபிளார் போட்டிருக்கு. அருமையா இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்டா இருக்கு.
எல்லாமே அவங்களே பேசிக்கிறாங்க, நான் மாடல் மட்டும் காட்டிக்கிறேன்.
அண்ணா நீங்களும் பேசுங்க.
எல்லாம் பேசுறேன், நீங்களே பேசுங்க.
ஐயோ நானே பேசிட்டு இருக்கிறேன். சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா, நம்ம கடையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. ஸோ அருமையா இருக்குது பாருங்க. பேக் நெக்ல இவ்வளோ அழகான டிசைன். ஸோ பாத்தீங்கன்னா ஸ்லீவ் உள்ளது, நல்லா லாங். இது என்னண்ணா, இது என்ன குவாலிட்டி சொல்லுங்க?
இதெல்லாம் ஷிஃபான் மெட்டீரியல். நீங்க போட்டாலே அப்படி வேர் பண்றதுக்கு செம்ம சூப்பரா இருக்கும்.
ஒரிஜினல் சிஃபான்.
எல்லாம் ஒரிஜினல் ஷிஃபான், எல்லாம் இம்போர்ட்டட் மாடல்.
ஓகேண்ணா, imported model, single single piece இருக்கு.
அது
ஸோ சீக்கிரம் இங்க பாருங்க, தௌசண்ட் ஃபோர் நைன்டி உள்ளது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நைன்டி நைன் ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எப்படிங்க மிஸ் அவுட் பண்றது நீங்களே சொல்லுங்க. அதனாலதான் நானே பேசிட்டு இருக்கிறேன்.
எல்லாம் அவங்களே பேசுவாங்க, நம்ம மாடல் காட்டுற பிஸியில இருக்கலாம்.
ஓகேங்க, சரி, அருமை, சூப்பர். எவ்வளவு அழகா இருக்கு. இதுவுமே எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் கிளா கிளாத் காமிக்குது. கிளாத் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ பிள்ளைங்களுக்கு இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நீங்க கொண்டாந்துருக்கிறீங்களா, எப்படி நான் இது சாத்தியம் நைன்டி நைன் ருபீஸ்க்கு சொல்லுங்க?
அதுதான் டிபி ஹப்கா, அதுதான் db hub.
அப்படிங்களா?
நீங்க நேர்ல வந்து பாத்துருங்க, அப்போ உங்களுக்கு இன்னும் சூப்பரா இருக்கும். வீடியோல காட்டுறதை விட நீங்க டைரக்டா வந்துருங்க.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
நீங்க வெளியிருந்து வேர் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்ல வந்துருங்க, ஃபுல்லா வீடியோ கால்ல சூப்பரான மாடல்ஸ் பாத்துடலாம்.
ஸோ நம்ம மக்களுக்கு வேண்டிய, எனக்கு கை வலிச்சாலும் பரவாயில்லண்ணா, இது காட்டுற அப்படி என்ன க எல்லாத்தையும் காட்டிட்டு.
விடுங்க, ஃபுல்லா கலர்ஸ் போகணும் வந்துட்டீங்க, கலர்ஸ் போட்டே போயிடலாம் விடுங்க.
ஆமா வந்துட்டேன். செம. ஸோ நைன்டி நைன் ருபீஸ்க்கு இங்கே பாருங்க, நைன்டி நைன் ருபீஸ். இது எவ்வளவோ அது எவ்வளோன்னு கேட்க வேண்டியதே இல்லை, எல்லாம் நைன்டி நைன் ருபீஸ் தான். ஐயோ இந்த கிளாத் எல்லாம் செமைங்க, ஃபீல் அவுட் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அவ்வளோ அழகா இருக்குது நைன்டி நைன் ருபீஸ்க்கு.
எடுக்கிறதெல்லாம் நைன்டி நைன் தான்.
ஸோ மழையே குமிஞ்சிருச்சு. இதெல்லாம் வந்து நைன்டி நைன் ருபீஸ்க்கு. இதெல்லாம் கோவா ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. அழகா இருக்கு, அருமையா இருக்கு. அண்ணா என்னன்னா என்ன நடக்குது இங்க?
சொல்லுங்கக்கா,
இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்ட்டு.
நீங்க தான் நடத்திட்டு இருக்கீங்க.
ஸோ இங்க பாருங்க நைன்டி நைன் ருபீஸ்க்கு நான் ரேக்கிவே காலி பண்ணிடலான் இருக்கிறேன். இதுல பாருங்க ஸ்லீவு, இதுல பாருங்க எவ்வளவு சூப்பரா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்க வந்து ஒரு ஃபைவ் பீஸாவது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் நான் சொல்ல வேண்டியது இல்லை, நீங்களே நேர்ல வந்துருவீங்க. ஏன்னா வந்து பார்த்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு அப்படியே தூண்டுதல் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அருமையான கலெக்ஷன் நைன்டி நைன் ருபீஸ்க்குங்க. ஸோ டிபி ஹப்னா db hub தான். நானே எதிர்பார்க்கல, வீடியோ நான் ஆரம்பிக்கும் போது ஏதோ சி ஒவ்வொரு ரேட்ல இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். பார்த்தா நைன்டி நைன் சொன்னதுமே
அவங்க தான் நிக்க சொல்லியிருக்காங்க.
ஸ்டார்டிங்கும் நைன்டி நைன் தான், எண்டிங்கும்
இந்த பேர் பார்த்தீங்கன்னா starting ninety nine, ending ninety nine. அதனால நீங்க வந்து யோசிக்க வேண்டியதே இல்லை. நான் தான் நான் அதிகமா பேசுறேனோ என்னமோ தெரியல. ஸோ என்ன பண்றது, வீடியோக்கு வேண்டி பேசி ஆகணுமே.
நீங்க மாடல் பார்த்த குஷியில பேசிட்டு இருக்கீங்க. நீங்க மாடல் பார்த்த குஷியில பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா, நல்லா இருக்குமா, அருமையா இருக்கு. எல்லாருமே ட்ரை பண்ணலாம். சைசஸ் வந்து நீங்க எதிர்பார்க்கவே, எனக்கு மட்டும்தானா உனக்கு மட்டும்தானா இல்லை, எல்லாத்துக்குமே வர்ற மாதிரி நைன்டி நைன். இதெல்லாம் வாவ் கலெக்ஷனுங்க, உண்மையிலுமே க்ரஷ்ல செமையா இருக்கும் நீங்க வேர் பண்ணும்போது. ஸோ நைன்டி நைன் ருபீஸ்க்கு பாருங்க. உண்மையுமே மாடல் வேணும்னா சொல்லுங்க, நான் இப்படியே காமிக்கிறேன்.
டாப்ஸ் மட்டும் காட்டிட்டீங்கன்னா நைட் ஆயிரும்.
என்னங்க?
டாப்ஸ் மட்டும் காட்டிட்டு இருந்தோம்னா நைட் ஆயிரும். இன்னும் ஸ்லீவ்லெஸ் இது இருக்கு, டிஷர்ட் இருக்கு, பலாசோ இருக்கு.
ஐயோ இன்னும் நிறைய இருக்கு. சரி சரி சரி, அப்போ நம்ம நைன்டி நைன் ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ கடைக்காரங்களுமே பேச வைக்க முடியலைங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நானே பேசிட்டு இருக்கிற பார்த்தேன்னா. ஆனா இதெல்லாம் நான்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ வெறும் ஷார்ட் பாத்தீங்க, இது கொஞ்சம் லாங்கா இருக்கும்.
எவ்வளோ இருக்கு, அப்ப நான் பேசாம இருப்பேன். பாருங்க, நைன்டி நைன் ருபீஸ்க்கு லாங் டாப்புங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. நம்ம இது பார்ட்டிக்கும் கூட போடலாம். ஸோ பார்ட்டிக்கு ஒரு நைன்டி நைன் ருபீஸ்க்கு நான் எங்க கிடைக்கும்? நம்ம டிபி ஹப்ல தாங்க. ஸோ பார்ட்டிக்கும் கூட வேர் பண்ற அளவுக்கு நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போற அளவுக்கு லாங் கலெக்ஷன்ஸ்லயும் நம்மளுக்கு இருக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பா நம்ம db hub தான் வந்தாகணும். சார் இது என்னங்க சார்?
அது டிஷர்ட் ஸ்லீவ்லெஸ்.
பொண்ணுங்களுக்கே ம் ஏன்னா கேட்பீங்க, அதனால தான் அவர்கிட்ட நான் கேட்டேன்.
ஆ எல்லாமே லேடிஸ் தான் நம்ம கிட்ட.
ஸோ இங்க பாருங்க, ஐகான் டிசைன், இதோட குவாலிட்டி வந்து வாவ் அப்படின்னு சொல்லலாங்க. அவ்வளோ சூப்பரா இருக்குங்க.
இதெல்லாம் வியர் பண்ணிட்டு நம்ம கிட்ட ஷ்ரக் இருக்கு, அப்படியே மேல கோட் போடுற மாதிரி.
அப்பா அப்படியா?
அதுவும் நைன்டி நைன் ருபீஸ் தான்.
ஓ அப்படியா?
ஃபுல் வீடியோ நம்ம பாத்திரலாம்.
சரி, அண்ணார் கொஞ்சம் பேசிட்டுங்க. ஏன்னா நான் பேசுனா நீயே பேசிட்டு இருக்கிறேன்னு நீங்களே என்னை கிண்டல் அடிப்பீங்க.
இல்ல இல்ல நீங்க பேசுங்க, ஏன்னா நீங்க மாடல் பார்த்த குஷியில பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க கொஞ்சம் பேசுங்க, இல்லைங்கண்ணா பேசுங்கண்ணா பேசுங்கண்ணா. ஏன்னா வந்து லாங் சொல்லுங்கண்ணா.
சரி சொல்றேன், இந்த மாதிரி மெட்டீரியல் நீங்க வெளியே பாத்திருக்கீங்களா நைன்டி நைன் ருபீஸ்க்கு?
ஆ இல்லை நான் பாக்கலண்ணா, அதனாலதான் நானே பேசிட்டேன்.
அதான் நம்ம மக்களை அதான் அதனால தெரியுது நீங்க பார்த்த குஷியில பேசிட்டு இருக்கீங்க.
ஆ
இதெல்லாம் வேர் பண்றதுக்கே அப்படியே சூப்பரா இருக்கும். ஷிஃபான் மெட்டீரியல்.
அருமையா இருக்கு. இதுல ஹேண்டு பாருங்க, ஹேண்டினுடைய ஸ்லீவ்ஸ் இந்த ஒர்க்குக்கே கொடுக்கணும் நைன்டி நைன் ருபீஸ்.
இதுக்கு மேல போடுற ஷ்ரக்கும் இருக்கு நம்ம கிட்ட.
எப்படித்தான் சாத்தியம்னு எனக்கே தெரியல. டிபி ஹப்ல பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. ஸோ இனிமே நாங்க வந்து லாங் உங்களுக்கு காமிக்கணும்னு காமிச்சிட்டு இருக்கிறோம். ஷார்ட் பார்த்தோம், இப்போ லாங் பார்த்துட்டு இருக்கிறோம். இனிமே இங்க நிறைய இருக்கு. நான் கா நான் வந்து உண்மையிலுமே வந்து மயங்கி உளுந்துட்டேன்னு சொல்லணும், அவ்வளவுதான். ஸோ இங்க பாருங்க, சைஸ் பாத்தீங்களா? சீக்கிரம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. அழகா இருக்குண்ணா கலர்ஸ் எல்லாம்.
இந்த மாடல் பாத்தீங்களா?
ஆனா இது வந்து இப்ப ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கிற கிளாத்.
இதுக்கு மேல ஷ்ரக் போடுவாங்க, அது நம்ம பாத்திரலாம் வீடியோல.
ஓ ஸ்ட்ரக், ஓகேங்க, கண்டிப்பா கண்டிப்பா
அது நைன்டி நைன் ருபீஸ் தான். நம்ம கிட்ட எல்லா மாடலும் இருக்கும்.
ஓகேண்ணா.
ஸ்லீவ்லெஸ்ல
அழகா இருக்குண்ணா, செமையா இருக்கு.
எல்லாமே அழகா இருக்கும், பார்க்க பார்க்க அழகா இருக்கும்.
அழகு அழகு அழகோ அழகு அப்படின்னு சொல்லலாம். ஒன்னொன்னா தனித்துவமா பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொன்னா பார்க்கும்போது அதனுடைய அழகு தனியா தெரியுது எனக்கு என்னமோ. பிள்ளைங்க அழகா இருப்பாங்கண்ணா உண்மையிலுமே செமையா. நைன்டி நைன் ருபீஸ்க்கு மூணு நேரத்துக்கு ஒண்ணு ஒண்ணு போடலாமாட்டு இருக்குது. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ்.
அப்படியே மடிச்சு நம்ம வந்து பர்ஸில் வச்சுட்டு போயிடலாம்.
அந்த அளவுக்கு கிளாத் சாஃப்டான கிளாத்.
அஞ்சன்னா சாஃப்ட் பிளஸ் நல்லா இருக்கு. டிரான்ஸ் டிரான்ஸ்பர் இல்லை, அழகா இருக்கு பார்க்கும்போது. இங்கிருந்து டிரான்சி காட்ட மாட்டேங்குது, இருந்தாலும் நீங்க அப்படியே மடிச்சு பர்ஸ்ல அஞ்சன்னா வச்சுட்டு போயிடலாம். ஸோ டிராவல் பண்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் அருமையானது.
ஏன் வித்தியாச வித்தியாச மாடல்லாம் இருக்கும்.
ஏன்னா வித்தியாசமா இருக்கே, அருமையா இருக்கே.
கிளாத் பார்த்தீங்களா, ஷிஃபான் எல்லாம் இந்த அளவுக்கு எல்லாம் இம்போர்ட்டட் மாடல்.
சிஃபான் கிளாத்துக்கே கொடுக்கணும்னா அப்புறம் ஸ்டிச்சிங்க்கு எங்க போறது, இது கட்டிங்க்கு எங்க போறது? நைன்டி நைன் ருபீஸ் யார் கொடுப்பாங்க, எங்க கொடுப்பாங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. பாருங்க எவ்வளவு அழகா ஒரு ஒரு டாப் எடுத்துட்டா அதுக்கு ஒரு டிசைன் கொடுப்பாங்க அங்கங்க. அதெல்லாம் வேர் பண்ணும்போது அந்த பிள்ளைகளுடைய நலிவு சுழிவுக்கு அவ்வளோ அழகா இருக்கு பாத்துக்கோங்க, அருமையா இருக்கு. ஒரு பிளெயினே எடுத்துட்டானா அவ்வளோ அழகா கட்டிங்ஸ் வந்து அவ்வளோ அழகா இருக்குங்க. சும்மா இதெல்லாம் வந்து சாதாரணமா கட்டிங் எல்லாம் கொடுக்க முடியாதுங்க, இந்த கட்டிங்க்கே கொடுக்கணும் நைன்டி நைன் ருபீஸ்க்கு. அண்ணா Only ninety nine அள்ளிட்டு போகலாம்.
Only ninety nine.
பட்ஜெட்டுன்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமாம்,
பட்ஜெட் ப்ரைஸ்ல நைன்டி நைன் ருபீஸ்க்கு அழகான டாப்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். அது வெஸ்டர்ன் கொரியன் டாப்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ லாங் டாப் பார்த்துருக்குறோம், ஷார்ட்டும் பார்த்துருக்குறோம், ஸ்லீவ்லெஸ் பார்த்துருக்குறோம், லாங் ஸ்லீவ்ஸ் பார்த்துருக்குறோம். இன்னிமே நான் காட்டணும்னா நீ இவங்க என்னை ஏதோ ஒன்று சொல்லிடுவாங்க. அதனால நான் வேற ஆ பார்த்துடலாங்க.
இப்போ டிஷர்ட் பார்க்கலாம் வாங்க. ஃபுல்லாக மாடல் டிஷர்ட் பார்த்தலாம்
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த நான் கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்தது பார்த்துக்கோங்க. நைன்டி நைன் ருபீஸ்க்குங்க. இப்படியே கண்ணை உறுத்துது உறுத்துது, நான் எத்தனை இடத்த எடுத்து காட்டுறதுன்னு எனக்கே தெரியலையே. இங்க பாருங்க
வாங்க. அடுத்த டிஷர்ட் போகலாம். அதுக்கப்புறம் பலாசோ ஜீன் நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. ஆமா ஆமா, வீடியோ லென்த்தியா போயிரும், அப்படியே போயிடலாம். அடுத்ததுண்ணா
இப்போ ஃபுல்லாக வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாம் பார்த்தோம். இப்போ டிஷர்ட் பார்க்குறோம். இது ஒரு சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான், அறுபத்தி ஒம்பது ரூபா.
டிஷர்ட் அண்ணா அறுபத்தொம்போதா?
ஏக்கா ஷாக் ஆயிட்டீங்களா?
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பாக.
இது இருங்க, அறுபத்தி ஒம்பது ரூபா
எங்க கிடைக்கும் அறுபத்தொம்போது ரூபாய்க்கு?
பாருங்க. அதுவும் காட்டன்,
அருமையா இருக்கு. ஸோ கலர்ஸ் நிறைய இருக்கு.
நல்லா புது புது மாடல்ல எல்லாம் இம்போர்ட்டட் மாடல்ல அறுபத்தி ஒம்பது ரூபா. இந்த இருங்க, சைஸ் எல்லாமே மிக்சட் சைஸ்ல தான் இருக்கும்.
சைஸ்னா இதுவும் நம்மளுக்கு மிக்சட் சைஸ்ல தாங்க.
எல்லாமே மிக்சட் சைஸ் தான்.
ஓகேங்க. ஸோ இனிமே நம்மளுக்கு பின்னாடி நிறைய இருக்கு.
ஃபுல்லா அறுபத்தி ஒம்பது எல்லாமே இருக்கு. ஃபுல்லா சிக்ஸ்டி நைன் ருபீஸ் தான்,
ஃபுல்லா சிக்ஸ்டி நைன் ருபீஸ். ஹேப்ல பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு என்னம்மா இருக்குது. இங்க பாருங்க, செமையா இருக்குது.
அறுபத்தி ஒம்பது ரூபா.
அறுபத்தொன்பது ரூபா, அறுபத்தொன்பது ரூபா, அறுபத்தொன்பது ரூபா, அறுபத்தொன்பது ரூபா.
டக்கு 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 டக்குன்னு போகணும்.
அருமையா இருக்குது. ஸோ இங்க பாருங்க, ஃபுல் ஹேண்டும் இருக்கு.
இவ்வளோ டைம் சொல்லவே வேண்டாம்.
அண்ணா அண்ணா ஆ அதான் அண்ணா, லாங் ஸ்லீவ்ஸும் இருக்குது, ஷார்ட் ஸ்லீவ்ஸும் இருக்குது, ஸ்லீவ்லெஸ்ஸும் நம்மளுக்கு இருக்குது.
டிஷர்ட்னு வந்து கை வச்சாலே சிக்ஸ்டி நைன் தான். சொல்லுங்க. ஷார்ட் ஸ்லீவ்ஸ் இருக்கு, ஸ்லீவ்லெஸ்ஸும் இருக்கு. இதே இருங்க,
அறுபத்தொன்பது ரூபாய்க்குங்க. அருமையா இருக்குண்ணா, அருமையா இருக்குண்ணா, செமையா இருக்குது.
ஃபைவ் ஸ்லீவ்
கிளாத்து சூப்பரா இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கு.
ஃபுல்லா இருக்கு.
இல்லைங்க அல்லுங்க, அறுபத்தொன்பது ரூபாய்க்கு. இதுவும் கூட நம்மளுக்கு கொரியர் இருக்குல்லண்ணா.
எல்லாமே கொரியர் இருக்குக்கா. நம்ம கிட்ட வந்தாலே ஃபைவ் ஹண்ட்ரட் பர்ச்சேஸ் பண்ணா டி ஷர்ட் டாப்ஸ்
டிஃப்ரெண்டா இருக்கு.
இதே இருக்குங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஆ, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
அது அறுபத்தி ஒன்பது ரூபா தான்.
அறுபத்தொம்போது ரூபாய் தான்.
டிஷர்ட் நம்ம வந்தாலே அறுபத்தொம்பது ரூபா.
ஓ சூப்பர்.
நம்ம கடையில் ஆன்லைன் ஷாப்பிங் வந்தாலே ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
ஆ
Plus fifty rupees shipping cost வந்துடும்.
கண்டிப்பா.
ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் டிஷர்ட் மட்டும் தான் எடுக்கணும்னு இல்லை, tops, T shirt, palazzo pant, jean எல்லாம் மிக்சிங் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓ சஃபில் எடுத்துக்கலாம். சரிங்க. அது கொரியருக்கு கொரியருக்கு வேண்டி கொடுக்கணும் இல்லைங்களா?
கொரியருக்கு வேண்டி மிக்சிங் பண்ணி அவங்க சர்டிஃபிகேஷன்.
சரிங்க சரிங்க.
ஏன்னா டாப் மட்டுமே வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எடுக்கணும் அப்படின்னா இதான்.
ம் ஓகே சரிங்கண்ணா.
நீங்கள் பலாசோ பேண்ட் இருக்கு, ஜீன் பேண்ட் இருக்கு, காட்டன் பேண்ட் எல்லாம் மிக்சிங்ல இருக்கு.
எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மிக்சிங்காக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டிபி ஹப்ல பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு ரேட்டில் பார்த்துருக்குறோம். ஸோ ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க.
நம்ம கிட்ட ரேட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா sixty nine, ninety nine, one fifty, three hundred அவ்வளோதான் பட்ஜெட்.
ஆ அதான் பட்ஜெட்டு முடிஞ்சுது.
அவ்வளோதான், வெறும் நாலே பட்ஜெட் தான்.
ஆ சரிண்ணா.
Fifty nine, sixty nine, ninety nine, வேறு ஒன் ஃபிஃப்டி, ஜீன் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்.
அழகழகா இருக்கு இங்கே பாருங்க.
இதே இருங்க, இந்த மாடல் பாருங்க, ஸ்லீவ்லெஸ்ல ஃபுல்லாக
அரு ஓ ஆனால் எல்லாத்துக்குமே நம்ம பிள்ளைகளுக்கு தான் இல்லைங்களா? லேடிஸ்க்கு.
எல்லா கேர்ள்ஸுக்கு மட்டும்தான்க்கா, லேடிஸ் மட்டும்தான்.
ஓகேங்க ஓகேங்க. ஸோ அருமையாக இருக்குது.
சிக்ஸ்டி நைன்
கேர்ள்ஸுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் கேட்டு எடுத்துக்கலாங்க. அருமையாக இருக்கு போங்க. பீட்ஸ் வச்சு jewel design.
அப்படியே festive மாதிரி
So sixty nine தாங்க.
எல்லாமே சிக்ஸ்டி நைன். டிஷர்ட்னு வந்துட்டாலும் நம்ம கிட்ட சிக்ஸ்டி நைன், எங்கே கை வச்சாலும் சிக்ஸ்டி நைன் தான் வரும்.
ஆமாம்
ஏன்னா நம்ம ரேட் டிஃபர் எதுவுமே இல்லை. Sixty nine, ninety nine டாப் வேறு, பாட்டம் வேறு, ஒன் ஃபிஃப்டி, த்ரீ ஹண்ட்ரட் அவ்வளோதான்.
செம. ம் அவ்வளோதான். ஓகேங்க.
வேறுங்க
ஸோ சைஸஸ் நீங்கள் கேட்க வேண்டியதே இல்லை. நீங்கள் என்ன சைஸ்ன்னு சொல்லிட்டீங்கன்னா வீடியோ கால் மூலியமாக பண்ணிக்கலாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து காமிச்சோம்.
நேரில் வந்தீங்கன்னா நீங்களே அள்ளிட்டு போய்க்கலாம். ஓகேண்ணா.
இப்போ நம்ம அப்படியே பலாசோ பேண்ட் பார்த்துடலாங்களா?
பெலாசோ பெலாசோ பேண்ட் பார்த்துடலாண்ணா.
பலாசோ பார்த்து பலாசோக்கா இது எல்லாமே எல்லா சைஸ் ஃப்ரீ சைஸ் தான் வரும்.
ஓகேங்க. சைஸ்னா
ஃப்ரீ டேரெக்டாக வந்தவங்க வேர் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஃப்ரீ சைஸ் தான். ஓ அண்ணா அண்ணா ஷார்ட்டும் இருக்க மாட்டிருக்குண்ணா பெலாசோல.
எல்லாம் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் பண்ணுங்க. ஷார்ட் இருக்குது, லாங் இருக்குது, ட்ரெண்டிங் மாடல் எல்லாமே இருக்குது.
ஓகே.
ஷிஃபானு, கிளாத்து, வேறு
கிளாத்து நல்லா இருக்குண்ணா. எல்லாமே பயங்கர லுக்காக இருக்குது. கிளாத்து ப்ளஸ் ட்ரெண்டி மாடல் இதெல்லாமே நம்மளுக்கு வந்து இம்போர்ட்டட் நானே.
எல்லாமே ட்ரெண்டிங் மாடலுக்கா. இங்கே பாருங்க, செங்குச்சா எல்லாம் இம்போர்ட்டட். வெறும் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான்க்கா, நூற்றி ஐம்பது ரூபா.
ஒன் ஃபிஃப்டிக்கு இவ்வளோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்மளுக்கு பாட்டம் பாருங்க.
சரிங்க, ஷிஃபான் மெட்டீரியல்.
சிஃபான்ல அழகா இருக்கு பாருங்க. ஸோ சிஃபான் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு என்ன பிராண்ட் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த பிராண்ட்ல கண்டிப்பாக இங்க பாட்டம்.
அதுவும் பிளாக்ல ஒரு மாடல் பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இன்னொரு மாடல் வராது.
ஆ அப்படியா?
பிளாக்ல பார்த்தீங்கன்னா இது காட்டனா, இது பாருங்க ஷிஃபானு.
ஆமாங்க. சிஃபானு. ஓ
அது அப்படியே வேற வேற மாடலாக வரும், வேற வேற டைப்ல ட்ரெண்டிங் மாடல் நிறையா இருக்கும்.
சரிங்கண்ணா.
பிளாக்ல இன்னும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது ட்ரெண்டிங் இப்போ.
ட்ரெண்டிங்க இதெல்லாம் க்ரஷ்ல க்ரஷ்ல அவ்வளோ அழகா இருக்கு.
ஏன்னா எல்லாம் அது யூனிவர்சல், எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் போட்டுக்கலாம்.
ஃபீல் அவுட் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இந்த க்ரஷ் எல்லாம் செமையா இருக்குதுங்க. ஸோ பிளாக்ல ஒரு டைப் பார்த்தீங்கன்னா இன்னொரு டைப் கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ பேக்கெட்டிங் கூட நம்மளுக்கு இருக்கு பாருங்க. இதுவுமே நம்மளுக்கு வந்து அதே ரேட்டு தானா?
இல்லை டாப் பாட்டம் வேறு எடுத்துட்டாலே ஒன் ஃபிஃப்டி பலாசோ.
ஓ
வேறு ரேட் டிஃபரு இல்லை இல்லை. இது இருங்க, இது cut model
cut model. So short மாதிரி வருது, அருமையா இருக்கு.
காட்டன் மாதிரி வரும்.
நாட் மாதிரி வருது, முன்னாடி நாட் பண்ற மாதிரி. ஸோ நம்ம பார்த்த அந்த டாப்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து இங்க எடுத்துக்கலாங்க.
சரிங்க, இந்த மாடல் ஷிஃபானு.
கண்ணை மூடிட்டு எடுக்கலாமாட்டிருக்குது. அருமையா இருக்குது போங்க,
அப்படியே மாடல் நிறைய பார்த்துட்டே போகலாம்.
செமையா இருக்குது எல்லா கலெக்ஷன்ஸுமே.
இந்த பிளாக்ல ஒரு பச்சை மாதிரி
ஓ பீட்ஸ் ஒர்க்கும் நம்மளுக்கு வந்துருதுங்க. ஹிப் ஒர்க்கும் அவ்வளோ அழகா சூப்பரா கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இது ப்ளூ, நிறைய கலர் இருக்குக்கா.
ஸோ எல்லாம்
அது போக இப்போ நம்ம வந்து ஸ்டாக்குக்கு மட்டும் தான் வச்சிருக்கோம்.
ஆ
இன்னும் குடோன் இருக்கு, அதில் ஃபுல்லாக நம்ம ஸ்டாக் எடுத்து வச்சிருக்கோம். பத்தாயிரம் பீஸ் மட்டும் இங்கே மட்டும் இருக்கும்.
சரிங்க.
குடோனில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பீஸ் ஃபுல்லாக ஏற்றி ஏற்றி வச்சிருக்கு.
ஓ சூப்பர்.
இது நம்ம மக்களுக்கு மட்டும் one fifty. db hub வந்தாலே
One fifty. இதுலயே வேணா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்பாட்ல அனுப்பிவிட்டா கிடைக்கும்.
கண்டிப்பா நம்மளுக்கு வந்து மாறிட்டே இருக்கும் இல்லைங்கண்ணா டிசைன்ஸ் கொஞ்சம் அப்டேட் ஆயிட்டே இருக்கும்.
அப்படி கஸ்டமர் வேணுட்டாங்கன்னா ஆமாக்கா, வீக்லி டூஸ் வந்துட்டு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே, வீக்லி அப்டேட் ஆயிட்டே இருக்குங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ வெளியே வந்ததுமே இதெல்லாம் சுட சுட வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ். ஸோ இதுலயே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்க நேர்ல வர அப்படி இருந்தாலும் கூட நீங்க வந்துக்கலாம். அவ்வளோ அழகான நம்மளுக்கு வந்து பலாசோல இவ்வளோ கலெக்ஷன்ஸா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்து இங்கே டிபி ஹப்ல இருக்குங்க. ஸோ ரேட் வைஸ்ல வா ஆ
சிக்ஸ் மாடல் இருக்கு, ப்ளூ அப்படியே பார்க்க பார்க்க நிறைய மாடல் இருக்கு. இந்த பிளாக்லேயே வந்துட்டு நிறைய மாடல் இருக்கும். ஏன்னா வர்ற கஸ்டமர்ல பிளாக் தான் கேட்குறாங்க.
இதுதான் அதுதான்ட்டு இல்லை, பிளாக் தான் கேட்குறாங்க.
பிளாக் தானே யூனிவர்சல், எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் போட்டுக்கலாம்.
பிளாக் லவ்வர்ஸ் அதான், அதனால பிளாக் கேட்டுட்டே இருக்கிறாங்க. அருமையா இருக்குது.
ப்ளூ
பிளாக் பியூட்டின்னு சொல்லுவாங்க, அதுக்கு வேண்டிய பிளாக் வந்து நிறைய வச்சிருக்கிறாங்க. பிளாக் கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு நிறைய வேணும்னா நேரா நீங்க இங்க வந்துடலாங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஃபுல் ஆஃப் பிளாக்லயும் நம்மளுக்கு வந்து செம சூப்பரான பாட்டம்னாவே நம்ம எடுத்துட்டோம்னா நிறைய மாடல்ஸ் வந்து இங்க இருக்கு. காட்ராய் டிசைன் கூட இருக்கு பாட்டுருக்குங்க. இங்க பாருங்க, லேடிஸ்க்கு கூட காட்ராய் டிசைன் இல்லைங்களா?
டிசைன், எல்லா டிசைன் நம்ம கிட்ட இருக்கு. நேரில் வந்து பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும்.
சூப்பர். அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமாண்ணா?
வாங்க,
ஸோ நம்ம டிபி ஹப்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ four items, three items எடுத்துருக்குறோம்.
three items பார்த்துட்டோம். இப்போ லாஸ்ட்டு ஃபோர் ஜீன் பேண்ட்டு.
இது இப்போ லாஸ்ட்.
இது எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆனால் எப்படியுமே ஒரு six hundred seven hundred
three hundred மட்டும் தான் இருக்கா? Two double nine, வெறும் டூ டபுள் நைன் தான்.
two double nine.
இங்கே பாருங்க, அதில் twenty six to thirty six வரைக்கும் சைஸ் இருக்குது.
அருமையாக இருக்குது பாருங்க. டூ டபுள் நைனுக்கு. ஆ
அதில் பேகு, இது பென்சில் ஃபிட்டு, பூட் கட்டு எல்லா மாடலும் இருக்குது ஜீனில்.
ஓகே,
வெறும் முந்நூறுரூவா மட்டும்தான்.
வெறும் முந்நூறு ரூபாய்க்கு.
வெறும் முந்நூறுரூவா மாடல்.
சைசஸ்னா
அதான் twenty six to thirty six வரைக்கும் இருக்குக்கா.
ஓகே
நீங்கள் வீடியோ கால் பண்ணும்போது சைஸ் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து காமிச்சிடலாம்.
ஓகேண்ணா.
அது போக மாடல்ஸ் நிறையா இருக்கும்.
ஸோ இங்கே பாருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அழகா இருக்கு பாருங்க.
இதில் பாருங்க, இந்த ஒர்க் வச்ச மாதிரி அப்படியே நியூ மாடல், எல்லாம் trending model.
New model, Trending model. ஆமா, ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமா இருக்கே.
சரிங்க, எல்லாம் பிளாக்கு ஜீனு நிறைய மாடல் இருக்கு.
Tie and dye model, tie and dye ஃபுல்லா இங்க பாருங்க.
மாடல்லாம் காட்டி காட்டிகிட்டே போகலாம்.
ஹாட்டின் ஹாட்டின் மாடல்.
நிறைய மாடலு
அட டோன் மாடல் கூட இருக்கா?
நிறைய. அதான்க்கா பலாசோ அதில் வந்துட்டு நம்ம எவ்வளோ மாடல் காட்டணுமோ அதை விட நிறைய ஜீனில் இருக்கும்.
சரி. ஆ ஓ சூப்பர்.
நிறைய பேகி டைப்பு, அதிலே டோனு, பென்சில் ஃபிட்டு,
டோனு இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க.
ஜீனில் வித்தியாச வித்தியாசமாக பார்க்கலாம்.
ஆமாம், இதுல சில மக்களுக்கு வந்து சைஸ் கிடைக்கிறது இல்லை.
Boot cut
ஆனா இங்க பார்த்தோன்னா எனக்கு என்னமோ எல்லா சைஸ்லயும் கிடைக்கிற மாதிரி இருக்குது.
twenty six to thirty six வரைக்கும் போட்டுக்கலாம்க்கா.
ah போட்டுக்கலாம் இல்லை?
சரிங்க, boot cut baggy type
ஓ boot கட்டு.
இதே மாடல் காட்டிகிட்டே போகலாம்.
ஜீனின்னு எடுத்தா எது எடுத்தாலும் டூ நைன்டி நைன் இல்லைங்களா?
டூ நைன்டி நைன் அதான் நான் ரேட் சொன்னேன்லக்கா, sixty nine, ninety nine, one fifty, two double nine.
ஆ different different. இங்க பாருங்க, நான் கையில வச்சிருக்கிற டிஃப்ரெண்ட், பின்னாடி பேக்கெட் டிஃப்ரெண்ட். செம.
Black
அப்போ உங்ககிட்ட வந்து டாப் ஒரு நைன்டி நைனுக்கும் இது ஒரு டூ நைன்டி நைனுக்கு முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம். எடுத்தீங்கன்னா ஒரு வாட்டி நீங்கள் வெளியே போனீங்கன்னா எப்படியும் தௌசண்ட் டபுள் நைன் வந்துடும், ட்ரிபிள் நைன்.
முந்நூறு ரூபாய்க்குள்ளார முந்நூறு ரூபாய்க்குள்ள ஒரு பலாசோ போட்டு போட்டுக்கலாம். இல்லை நம்மளுக்கு ஜீன் போட்டு போட்டோம்னா இன்னும் ரொம்பவுமே சூப்பராக நானூறு ரூபாய்க்குள்ள முடிஞ்சிருங்க. அவ்வளோதான். அவுட்ஃபுட்டே நானூறு ரூபாய்க்குள்ளார முடிஞ்சிருது.
முந்நூறுரூவா ஜீனு, நூறுரூவா டாப்பு, நானூறுரூவா, அவ்வளோதான்.
ஆ அவுட்ஃபுட்டே நானூறு ரூபாய்க்குள்ள முடிஞ்சிருதுன்னா பார்த்துக்குங்களேன்.
நம்ம டிபி ஹப்ல
சான்ஸ்லெஸ். நம்ம db hub தாங்க. குவியல் குவியலா பார்த்துட்டே இருக்கலாம்.
பார்த்துட்டே போகலாம்.
இது ஃபுல்லா நம்மளுக்கு வந்து இதை விட நம்மளுக்கு வந்து குடோன்லையும் இருக்கு, குடோன்லையும் நம்மளுக்கு இருக்குங்க.
இதெல்லாம் வீடியோக்கு வேண்டி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். குடோன் இருக்கு.
அதாங்க.
வேறுங்க ப்ளூ ஜீன் வேர் பண்றதுக்கே சூப்பராக இருக்கும்.
ஆ இது பாருங்க. ஸோ லேடிஸ் ம் டெனிம் எல்லாமே இருக்கு இல்லைண்ணா இதுல?
நிறைய டெனிம் எல்லா மாடலும் இருக்கு.
ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க வீடியோ கால் வந்துருங்க, இல்ல டைரக்டா வந்துருங்க, பெஸ்ட்.
எனக்கு வேற இது எடுக்க முடியல.
பென்சில் ஃபிட்டு பிளாக்ல பலசோ ஜீனு
பென்சில் ஃபிட்டு சூப்பர். ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே பாருங்க, இதுவே நிறைய இருக்கு. இன்னும் குடோன்ல மலையாட்டம் இருக்குங்க.
இந்த மாடல் பார்த்து பர்ஃபெக்ட்.
ஸோ நீங்க என்ன கேட்குறீங்களோ நீங்க இதுவும் கூட நம்மளுக்கு கொரி அண்ணா ஆல் இந்தியா கொரியர் எப்படி?
ரெட்டு சொல்லுங்க. ஆல் இந்தியா கொரியர் இருக்கா?
ஓகே
நம்ம வெயிட் கணக்கு நம்ம வீடியோ கால் பண்ணீங்கன்னா நம்ம டீட்டெயில்ஸாக சொல்லிடலாம்.
சரிங்க. ஓகே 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 ஓகேங்க.
மாடல்ஸ் எடுத்து டீட்டெயிலாக சொல்லிடலாம்.
அண்ணா கை வலிக்குது. ஆ எனக்கு ரொம்ப கை வலிக்குது. ஸோ காட்டி காட்டி ஆமா எனக்கு ரொம்ப கை வலிக்குது.
காட்டி காட்டியே கை வலிக்குது. ஏன்னா அவ்வளோ மாடல்ஸ். இதுவே நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா
மாடல்ஸ் வந்துட்டே இருக்கு, ஒன்னொன்னா டிஃப்ரெண்டா பாருங்க. இப்போ நான் கையில் வச்சிருக்கிறதே டிஃப்ரெண்ட் தான், இதனுடைய குவாலிட்டி டிஃப்ரெண்ட் தான். என்ன பண்றது, மாடல் நிறைய இருக்கு. ஸோ நம்ம காமிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அதனால வந்து நீங்க வந்துருங்க. அருமையா இருக்குது பாருங்க.
டேரெக்டாக வந்துருங்க.
இதெல்லாம் பார்க்கும்போதே அள்ளிடலாம். இதனுடைய டிசைன்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே ஆ பாருங்க.
வேறுங்க இந்த மாடல் பார்த்தீங்களா? வேறுங்க
இங்க ஒரு ஹிப்ல பாருங்க இப்படி ஒரு டிசைனு. ஸோ வந்து குமிஞ்சிருச்சு, பேண்டே குமிஞ்சிருச்சுன்னா அண்ணா அதனால வீடியோ காலுக்கு வந்துருங்க.
வித்தியாச வித்தியாசமா இருக்கும். போதுங்கிறீங்களா?
ஆ போது போது போது. ஸோ நம்ம டிபி ஹப்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் வந்து வெஸ்டர்ன் டாப்ஸ் காமிச்சிருக்கிறோம், கொரியன் டாப்ஸ் காமிச்சிருக்கிறோம், பனியன் கிளாத்ஸ்ல நம்மளுக்கு என்னென்னங்கிறதெல்லாம் காமிச்சிருக்கிறோம். சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு பலாசா காமிச்சிருக்கிறோம், இப்போ பேண்ட் காமிச்சிருக்கிறோம். ஸோ உண்மையிலுமே நீங்கள் வந்து அவுட்புட் வந்து ட்ரெண்டிங்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம db hub தாங்க.
ஜி
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. Thank you friends, thank you for வாட்சிங். அண்ணா tata, bye bye bye, tata.
Tata.